சிவா சார், சிவா சார், உங்களை என்னால மறக்கவே முடியல சார். உங்களை தான் மலை போல நான் நம்பி இருக்கேன். உங்க வீட்டை எப்படியாவது பேசி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க சார். உங்களை என்னால மறக்கவே முடியல.
நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் உனக்கு கண்ணே, உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் என்று என்னை பார்க்கிறேன்.
Siva sir, Siva sir, Siva sir.
அடியே பிரியா, இப்ப எதுக்குடி மூசு மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருக்க? யாரு குடி கெடுக்கிறதுக்கா இப்படி அழுதுகிட்டு கிடக்க?
அக்கா, ஏக்கா இப்படி பேசுற?
நீ பண்ணுன வேலைக்கு வேற எப்படி நீ பேச சொல்ற? இந்த ஊரு முழுக்க என் தங்கச்சி மாதிரி வருமா, என் தங்கச்சி நல்ல பெரிய படிப்பு படிச்சிருக்கா, பெரிய கம்பெனில வேலை பார்க்கறா அப்படின்னு உன்னை பத்தி பெருமையா பேசி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தனே. என் மூஞ்சில நல்ல கறி அப்பிட்டடி, கறி அப்பிட்ட. என் மாமியாரு சும்மாவே என்னை கரிச்சு கொட்டுவா. என் தங்கச்சி வேலைக்கு போறா போறா போறான்னு பெருமையா பீத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப என்னைய பார்த்து சிரிக்கிறாடி, நக்கல் சிரிப்பு சிரிக்கிறா. இந்த குந்தாணியோட தங்கச்சி பெரிய ஆபீஸ்ல வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு ஆட்டமா ஆடி பாட்டா படிச்சாலே அப்படின்னு காரிக்கிட்டு என் மூஞ்சில துப்புராடி கிழட்டு சிரிக்கி. எல்லாம் யாரால? உன்னால தானே. ஒழுங்கா வேலைக்கு போனோமா வந்தமான்னு இருந்தா இந்த கேவலம்லாம் எனக்கு தேவையாடி?
அக்கா, அக்கா, அவங்க என்னை கைவிட மாட்டாங்க அக்கா. என்னை நிச்சயம் கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க, கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க அக்கா.
அடச்சி நிறுத்துடி, இன்னுமா அந்த கட்டுக்கதையை நம்பிக்கிட்டு இருக்க நீ? இந்த காலத்து புள்ளைக, அதுவும் பணக்கார வீட்டு புள்ளைக நல்லா என்ஜாய் பண்றதுக்கும் ஊரை சுத்தி பாக்குறதுக்கு தாண்டி இந்த லவ்ங்கிற பேர்ல சுத்திக்கிட்டு திரியுதுக. அதுல போய் நீ மாட்டிக்கிட்டு அவங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க, உண்மையா லவ் பண்றாங்க அப்படி இப்படின்னு ரீல சுத்திக்கிட்டு இருக்க. இன்னும் நம்பிக்கிட்டு இருந்தா உன் வாழ்க்கை தாண்டி நாசமா போகும்.
அக்கா, அக்கா, அவங்க இந்த மாதிரிலாம் ஏமாத்த மாட்டா அக்கா. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவேன்னு சொல்லியிருக்காங்க அக்கா. கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க அக்கா, கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க.
இங்க பாருட்டி பிரியா, உன் வாழ்க்கை நாசமானது பத்தாதுன்னு என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டு போயிடாத நீ. நாலு எழுத்து படிக்காட்டியும் என்னையே என் புருஷன் தங்கமா பாத்துக்கிட்டு நல்ல நிலைமையிலவே வச்சிருக்காரு. உன்னால என்னைய இந்த வீட்ல இருந்து துரத்தி விட்டுற போறாங்கடி. ஒழுங்கா மரியாதையா பொட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போடி, நீ ஊருக்கு கிளம்பு.
அக்கா, அக்கா, நீனே இப்படி பேசினா நான் என்னக்கா செய்யறது? அக்கா, அக்கா.
அக்காமா அக்கா, ஏமாளி அக்கா கிடைச்சனால தானே தலையில இப்படி மிளகா அரைக்கிற. இந்த மனுஷன் வேலைக்கு போயிட்டு வந்தவனே இந்த வீட்டுல இருக்காளே சூனியக்கார கிழடி அப்படியே வத்தி வச்சு புட்டா. நீ என்னென்ன பண்ணுன, அந்த ஆள் வந்து என்னென்ன கிழிச்சாரு எல்லாத்தையும் வத்தி வச்சு புட்டாடி. என் புருஷன் அதெல்லாம் நம்பவே இல்ல. பிரி அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாமா, ஒரு குமரி பிள்ளை மேல இப்படிலாம் பழி போடாதம்மா அப்படி இப்படின்னு அந்த கிழடியத்தையும் கிழிச்சாரு. உன் மாமா உன் மேல அம்பிட்டு நம்பிக்கை வச்சிருக்காரு. ஆனா நம்பிக்கையெல்லாம் நீ தூக்கி கடல்ல போட்டுட்டியடி, கடல்ல போட்டுட்டியடி. இங்க பாரு பிரியா, நான் சொல்றத கவனமா கேளு. அந்த பயலை மறந்துட்டு வேற கம்பெனிக்கு போய் வேலையை பாக்குறதா இருந்தா பாத்துட்டு உனக்கு கல்யாணத்துக்கான நகையை சேர்த்து வச்சுக்கிட்டு இரு. அப்படிலாம் என்னால இருக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு இப்பயே ஊருக்கு கிளம்பு கிளம்பு கிளம்பு. என் புருஷன் உன்னை ஒரு பெத்த மகளா தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி வந்து எங்க மூஞ்சில எல்லாம் கரிய பூசுன்னு எனக்கு தெரியாம போச்சுமா. சீ, அந்த மனுஷன் மூஞ்சி பார்க்கவே என்னால முடியல, அவ்வளவு கஷ்டப்படுறாரு மனுஷன். ராணி, அந்த பையன் யாரு ராணி? வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் போய் கேட்டு பாப்போம் ராணின்னு எவ்வளவு பாசமா கேட்டாரு தெரியுமா? ஆனா அந்த பெரிய வீட்டு ஆளு என்னமா கிழிச்சாரு. என் புருஷன் அந்த கிளியெல்லாம் தாங்க மாட்டாருமா. உனக்காக எந்த எடுபட்ட பையட்டையும் என் புருஷன் கிளி வாங்குறது எனக்கு பிடிக்கல. இங்க பாருட்டு பிரியா, இந்த விஷயம்லாம் அம்மாவுக்கிட்ட நான் இன்னும் சொல்லாமத்தே வச்சிருக்கேன். ஒழுங்கா மரியாதை இருந்தீங்கன்னா நீ இங்க இருக்கலாம். அப்படி இல்ல நான் அந்த பையனோட தான் ஊரை சுத்துறேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா அம்மாட்ட சொல்லி பெரிய விஷயமா ஆக்கி புரிவேண்டி. சரோஜாக்கா சொந்தக்காரர்கள்ல யாருக்கோ பொண்ணு வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கடி. பொண்ணு வாக்க உன்னைய வர சொல்லியிருக்கேன்.
அக்கா, அக்கா.
நல்ல பையனா நல்ல குடும்பமாம்படி. பொண்ணு வாக்க வந்துட்டு அந்த பையனுக்கு உன்னைய பிடிச்சிச்சுன்னா உடனே டக்கு புக்குன்னு உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருவேன்.
அக்கா, ஏன் அக்கா இப்படி என் நிலைமை புரியாம இப்படி பேசுற? எனக்கு இப்பெல்லாம் கல்யாணம் வேணாக்கா, வேணாக்கா. அக்கா, அக்கா.
இங்க பாருடி பிரியா, இனிமே நீ அழுது புரண்டாலும் நீ நினைக்கிறது நடக்கவே நடக்காதடி. இந்த வீட்ல நான் நினைக்கிறதா நடக்கும். பொண்ணு வாக்க வர சொல்லிட்டேன், அம்பிட்டு தான்.
ஏய் எப்பா, கெல்லடி ராஜ வாழ்க்கை தான் வாழ்றா. காலையில எந்திரிச்ச உடனே 6 மணிக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காப்பியை குடிச்சிரா மனுஷி. அப்புறம் காலையில டிஃபனை முடிக்கிறா. 11 மணிக்கு ஒரு ஜூஸ், அப்புறம் 12:30 மணி போல ஒரு சாப்பாடு, அப்புறம் ஒரு குட்டி தூக்கம், அப்புறம் 7 மணி போல சாப்பாடு தூக்கம். இப்படியே பொழப்பு போய்கிட்டே இருக்கு. நம்ம இந்த வீட்டுல உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சுக்கிட்டே இருக்கோம். கெல்லடி கதவை அடைச்சிட்டு கூட தூங்காம கதவை திறந்து போட்டுட்டு இப்படி தூங்குறாளே மனுஷி. அவளை சோம்பேறித்தனம். நல்லா பொறுக்க பொறுக்க சோத்த போட்டா இப்படித்தே சோம்பேறித்தனமா இருக்க தோணும். இந்த கிழடி தூங்கி தூங்கி பொழுத கழிக்கிறா மனுஷி. நான் அடுப்படியில வெந்து வெந்து பொழுத கழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சாப்பிட்ட உடனே எப்படித்தே தூக்கம் வருதோ. நம்மளும் சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு, தூக்கம் வரவே மாட்டேங்குதே. செல்லதான் எம்பிட்டு நேரம் தேய்ச்சிக்கிட்டே கிடக்கிறது. அப்படியே பொடி நடையா போய் ராணி அக்கா வீட்டுல செத்த நேரம் பேசிக்கிட்டு இருப்போம். இந்த கிழடி கண்ணை முழிச்சா நம்மள விட மாட்டா. காப்பி போடு காப்பி போடுன்னு காட்டு கத்த கத்தும்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆ, கிழடி எந்திரிச்சிட்டாளா? இல்ல இல்ல, தூக்கத்துலதே புலம்புறா. தூக்கத்துல கூட சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு புலம்பிதேன் தீப்பா மனுஷி. சின்ன பொண்ணு மேல என்னமோ பாசம் இருக்கிற மாதிரி. சீக்கிரமா போயிட்டு கிழடி எந்திரிக்கிறதுக்குள்ள வந்துருவோம். இல்லைன்னா காட்டு கத்தா கத்தும் மனுஷி.
ஓ அப்படியா? சரி சரி. இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே. எங்க இவளுகெல்லாம் சொல்றாளுக? நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ஊரே தம்பட்டம் அடிச்சிடறான். ஆனா அவளுகளுக்கு தெரிஞ்சா கமுக்கமா இருந்துறாளுகளே. ஒருத்திய கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. நீ போன் போட்டு சொல்லாம இருந்தா எனக்கு அந்த விஷயமும் தெரிஞ்சிருக்காது.
என்ன வசந்தி அக்கா சின்சியரா பேசிக்கிட்டு இருக்கு? என்ன வசந்தி அக்கா, யார்கிட்ட இப்படி சின்சியரா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ சரிடி சரி, நான் அப்புறமாட்டி உனக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன். சரி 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 சரி, வை வை. அடியே சின்ன பொண்ணு, விஷயம் தெரியுமா?
என்ன வசந்தி அக்கா, எனக்கு ஒரு விஷயமும் தெரியாதே.
அடியே 100 நாள் வேலைக்கு நம்ம பேர் கொடுத்திருந்தோம்ல, திரும்பியும் போய் புதுப்பிக்கணுமாடி. இல்லைன்னா 100 நாள் வேலையை கண்டினியூவா செய்ய முடியாதான், வேலையில இருந்து தூக்கிடுவாளாம்டி. அதே போன் போட்டு என் சொந்தக்காரி சொல்றா.
அக்கா, நம்ம ஆல்ரெடி 100 நாள் வேலையில இருக்க தனக்க செய்யறோம்.
அடியே இருக்க தாண்டி செய்யறோம், இருந்தாலும் புதுப்பிக்கணுமா, இல்லைன்னா வேலையில இருந்து தூக்கிடுவாங்களாமடி.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா, சரி வா. எங்க பதிகிறாங்களாம்?
கேட்டி இ சேவை மையத்துல தாண்டி பதியணும். இன்னைக்கு பதிஞ்சா ஃப்ரீயா, நாளைக்கெல்லாம் காசு கேட்பாங்களாம்டி. வா ஒரு எட்டு போய் பதிஞ்சிட்டு வந்துருவோம்.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா. போற வழியில ராணி அக்காவையும் சரோஜா அக்காவையும் சத்தம் போட்டுட்டு போவோம்.
அட நீ வேற சின்ன பொண்ணு, அவங்கெல்லாம் பெரிய இடம், வேலைக்கு வந்தாலுமே வருவாங்க, வராட்டி வீட்டுல இருப்பாங்க. அவங்க பொழப்பு எப்படியும் ஓடிரும் சின்ன பொண்ணு. ஆனா நம்மெல்லாம் அப்படி இல்ல. 100 நாள் வேலைக்கு போனா ஒரு 100 200 கையில கிடைக்கும் பாத்துக்க. சீக்கிரமா வா சின்ன பொண்ணு, இன்னைக்கு வேற ஃப்ரீயா, சீக்கிரமா பதிஞ்சிட்டு வந்துடலாம். அப்புறமாட்டி போய் கூட சொல்லிக்கிறலாம்.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. இ சேவை மையத்துல போய் பதிஞ்சுட்டு அப்புறமாட்டி அவகிட்ட போய் சொல்லுவோம். வாங்க போவோம்.
ராணி, ராணி, வாங்க சரோஜாக்கா. ஏன் ராணி ஒரு மாதிரி இருக்கா? உடம்பு இடம்பு எதுவும் சரியில்லையா? ஏன் முகம்லாம் வாடி போய் கிடக்கு? எனக்கு என்ன கேடு, நான் நல்லா இருக்கேன் சரோஜாக்கா. என் தங்கச்சியை நினைச்சு தாங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அவ என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்றாக்கா. ரூமுக்குள்ளேயே அடைஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டே கிடக்கா. அத பார்த்தா மனசே பதறுதுக்கா. இது ராணி, இந்த காலத்து பிள்ளையே இப்படித்தே இருக்கு. இதுக்கு போய் நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? நீங்க உன் தங்கச்சிக்கு ஏதாச்சும் சொல்லி மனசை தேத்தி விடணும். அதை விட்டுவிட்டு இப்படி உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டு இருந்தா சரியாயிருமா? உன்னை காணாம தெருவாசல்ல இருந்து நடுமனையில இருந்து தேடிக்கிட்டு வரேன். நீ என்னமோ கொல்லப்புறத்துல வந்து உட்கார்ந்து கிடக்க. என்ன செய்யறது சரோஜாக்கா, என் தங்கச்சி பண்ண வேலையால என் மாமியார் மூஞ்சியிலேயே முழிக்க முடியாத மாதிரி ஆகி போயிருச்சே. என் மாமியாரு காண விட்டு கண்ணுல பரத்துறாக்கா என்னைய.
அழுகாத ராணி, இதெல்லாம் ஒரு விஷயம்னு இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கியே. நீனே இப்படி அழுதினா உன் தங்கச்சி எப்படி தேத்துறது? அக்கா, இப்ப கூடவே அவளுக்கு போய் புத்திமதி சொல்லிட்டு வாரேன். அந்த இடம்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நம்மளுக்கு ஏழைக்கேத்த எல்லூருன்றதே சரியா வரும், அதை மறந்துரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாரேன். ஆனா அவ ஒத்த புடியில நிக்கிறாக்கா. அந்த பையன் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிருவான்னு புடிச்ச புடியில நிக்கிறாக்கா. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. சரோஜாக்கா, உங்கள்கிட்ட ஒரு மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னீங்களே, வர சொன்னீங்களா? நான் சொல்லியிருக்கேன் ராணி, உன் குடும்பத்தை பத்தி நல்ல பெருமையாதான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கும் தெரியும், மாப்பிள்ளை உன்னைய கடத்தல் உக்கையெல்லாம் வச்சு பார்த்துருக்காங்களாம்ல. உன் தங்கச்சின்னு சொல்லவும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் ராணி. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமா பொண்ணு பார்க்க வாராங்களா ராணி, அதை சொல்லிட்டு போலாமே வந்தேன். ஓ அப்படியாக்கா, சரிக்கா. ஏ ராணி, நீ சொன்னதை வச்சு மாப்பிள்ளை வீட்டை வர சொல்லிப்புட்டேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உன் தங்கச்சி அந்த பையல மறக்க மாட்டேங்குது. நீ என்னமோ கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கிற. இது சரிப்பட்டு வருமா ராணி? அதெல்லாம் சரிப்பட்டு வரும்க்கா. நம்ம எப்படியும் அந்த பெரிய இடத்து மாப்பிள்ளையெல்லாம் கல்யாணம் முடிச்சு வைக்க முடியாதுக்கா. உங்களுக்கே தெரியும், நாங்க நடுத்தர குடும்பமே. ஏதோ நல்ல மாப்பிள்ளையா இருந்தா எங்களால முடிஞ்ச 5 பவனோ 10 பவனோ போட்டு தாக்கா கல்யாணம் முடிச்சு வைக்க முடியும். அவ ஆசைப்பட்டதுக்காக உச்சாணி கும்பல போய் ஏற முடியுமாக்கா? அந்த சக்தி நம்மகிட்ட இருக்காக்கா? சரி விடு விடு ராணி, சும்மா சும்மா அழுதுகிட்டு இருக்காத. இங்க பாரு, கண்ணம்லாம் பண்ணு மாதிரி வீங்கி போயிருக்கு. அழுகாம ஆக வேண்டிய வேலையை பாரு, எல்லாம் நல்லதாவே நடக்கும். நானும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன்.